ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பொள்ளாச்சி கிளை சங்கத்தின் சார்பாக 8/3/2024 வெள்ளிக்கிழமை அன்று குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் பொள்ளாச்சி அரசு பொது மருத்துவமனை முன்புறமாக சாம்பார் சாதம் 400 நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய annadhanam வழங்கியவர்கள் கருணைமிகு திரு ப. ராம்குமார், திருமதி ரேவதி, திரு ர. ரேகன், திரு ரா. தீபன், திரு எம். பஞ்சலிங்கம், திருமதி சரஸ்வதி, கிணத்துக்கடவு மற்றும் ஈசனாரி விநாயகா ஏஜென்சி, சுந்தராபுரம். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.